நோயாளி மாதிரியே ட்ரீட் பண்ணி உட்கார வச்சிருக்காங்களே தவிர்த்து அந்த ரொமான்டிக்லாம் இல்லை சிஸ்டர், வித்துட்டாங்க போல இருக்கு. சரிங்கம்மா, சிரிச்சதெல்லாம் போதும் தம்பி, நான் போயிட்டு வரேன் பாய். ரொம்ப சந்தோஷம் சதாசிவம், போயிட்டு வாங்க. சதாசிவம் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போயிருங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் எந்த ஊருன்னு மட்டும் சொல்லிட்டு போயிருங்க. சதாசிவம் நீங்கள் எந்த ஊருன்னு மட்டும் சொல்லிட்டு போயிருங்க, நான் அதை கேட்கவே இல்லை. சரிங்களா? அப்படியே உண்டா? நீங்கள் எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக ஏமாற மாட்டீங்க. நாங்கள் தான் ஏமாந்து உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நாங்கள் இப்போ ஏமாந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அடேங்க அப்பா, அப்படியே நீங்கள் சொல்லிட்டாப்புல நாங்கள் நம்பிடணுமாக்கோம்? நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்கன்னு நாங்கள் நம்பணுமா? நீங்கள் ஏமாறுற ஆள் மாதிரியா இருக்கீங்க சொல்லுங்கள். உங்களை பார்த்தா ஏமாறுற மாதிரியா இருக்கு. ஆ அப்படியே அப்படியே கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு வர்றது, அடிக்க வர்ற மாதிரி வந்துடுவீங்க, கடைசியில் சீண்டு போயிடுறீங்க. உங்களை வச்சு ஒரு செல்ஃபி எடுக்க முடியுதா சொல்லுங்க? ஒரு நல்ல நாளைக்கு ஒரு வெட்டிங் டேக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கோம், ஏங்க வாங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோன்னா வர்றீங்க? ஆ இப்படி பார்வையிலேயே இப்படி ஒரு பார்வை, என்ன அர்த்தத்தில் பார்க்குறீங்க இதெல்லாம்? ஏன் ஒரு செல்ஃபி எடுத்தால் நீங்கள்லாம் குறைஞ்சாவா போயிடுவீங்க? ம் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நாங்களே கேட்க மாட்டோம் ஏன் செல்ஃபி எடுக்க வாங்கன்னு. இருக்கோமோ இல்லையோ, ஏதோ இப்போ உள்ள காலத்துலயாவது காலம் போன கடைசியில் எங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனு கடவுள் கொடுத்துருக்குறாரு, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் செல்ஃபி ஆயா எடுத்தோம், ஃபோட்டோ ஸ்டூடியோவுக்கு கல்யாணம் முடிச்ச புதுசில் எடுத்தது. அதுக்கப்புறம் யார் ஃபோட்டோ எடுத்தா? நம்ம ஒரு ஆசைக்கு எடுத்து எடுத்து வச்சுக்கலான்னா ஒரு செல்ஃபி எடுக்க வர மாட்டேங்கிறீங்க ஒரு நல்ல நாளைக்கு. இதில் அணைச்சி பிடிச்சி போட்டோ எடுக்கணுமா? சிரிப்பு வருது பஞ்சு, என்னால் முடியல. உங்களுக்கு செல்ஃபி முக்கியமா இல்லை நாங்கள் வாங்கி கொடுக்குற குல்பி முக்கியமா? அதை சொல்லுங்க. இப்போதைக்கு இந்த வெயிலுக்கு நீங்க குல்பியே வாங்கி கொடுத்தாலும் அதுல கை அதை கையில வச்சது மாதிரி ஒரு செல்ஃபி எடுக்க வாங்கன்னு தான் நாங்க கூப்பிடுவோம். புரியுதா? செல்ஃபி எடுக்க வர முடியுமா முடியாதா? என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த போனா சிஸ்டர் மனசு அதாவது அவ்வளவுதான், நமக்கு கிடைச்சது அவ்வளவுதான், போறாங்க போங்க போயிட்டு போறாங்க அப்படின்னு மனசளவுல ஒரு புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சு அடக்கிக்கிட்டு எவ்வளோ இதா இருக்கும் தெரியுமா? பார்த்து பார்த்து மேக்கப் பண்ணிக்கிறோம். இந்த பூவெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பூவெல்லாம் வச்சுருக்கோம், அழகாக ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணியிருக்கோம், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். ஏன் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தால் குறைஞ்சா வருவீங்க?
ம். இதுல கூட வேலை செய்யறவன் என்ன பார்த்தோம்னா அவனை கூப்பிட்டு செல்ஃபி எடுக்கிறீங்க. சிஸ்டர், நீங்க மிகவும் கொடுத்து வைத்த பெண்மணி சிஸ்டர். ஏனென்றால் எனக்கு தலைவலி என்றால் ஒரு கால்பால் மாத்திரை கூட எனக்கு வாங்கி தர மாட்டார். அது என்ன உனக்கு உடம்பு எப்படி இருக்கிறது என்று கூட கேட்க மாட்டார். கேரிங்காக இருப்பாங்க சிஸ்டர். அது ஒன்று, கேரிங்காக இருப்பாங்க. மாத்திரை வாங்கி கொடுப்பாங்க. இல்லை அவங்க ஏதாவது ஒரு ஃபுட்டு வெளியூரில் சாப்பிட்றாங்கன்னு வைங்க, அந்த ஃபுட்டை கரெக்டாக நம்ம ஊரில் வந்து அதை வாங்கி வாங்கிட்டு வந்து தட்டில் வச்சு எடுத்து ஊட்டி விடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து டெய்லிலாம் நடக்காது. ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அப்படி கிடைக்கும். ஏன்னா அவங்க வெளியில் வேலை பார்க்கறதுனால. ஆனால் அது என்னமோ செல்ஃபி மட்டும் அவர் எடுக்க வர மாட்டேங்க. போ, வேறு வேலை இல்லை. நான் சொன்னேன், ஏன்யா உன்னை விட நான் அழகா இருக்கேன்னு உனக்கு பொறாமையா அப்படின்லாம் கேட்பேன். அவர் சிரிச்சிருவார். உன்னை விட நான் அழகா இருக்கேன்னு தானே நீ பொறாமைப்பட்டுக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு என் பக்கத்தில் நிற்க மாட்டேங்கிறீங்க நீங்கள் அப்படின்லாம் கேட்பேன். எப்படி கேட்டாலும் மனுஷன் ஒரு போட்டோ அவர்னாலும் பரவாயில்ல, எப்படியாவது எடுத்துருவேன்னு வச்சுக்கோங்க சமாளிச்சு. என் புள்ள கூட தலைகீழ நின்று காலில் விழுந்து ஐம்பது ரூபா தரேன்டா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ, நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்குவோம்டா, ஐம்பது ரூபா தரேன்டா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோம்னா, ம் என் மகன் சரின்னே சொல்ல மாட்டேன். தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு எதை கையில் கொடுத்தாலும் செல்ஃபி எடுத்து தான் பழக்கம். ஆனால் எங்களுக்கு குல்பி வாங்கி கொடுத்தா பாரு, முதல்ல குல்பி சாப்பிடுங்க அப்புறம் செல்ஃபி எடுத்துக்கலாம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு செல்ஃபி தான் முக்கியம். அது செல்ஃபி எடுத்தோம்னா செட்டில் ஸ்டோரேஜ் ஆகி அப்படியே இருக்கும், சரியா? இதுவே நீங்கள் குல்பி பத்து நிமிஷத்தில் அது கரைஞ்சு போயிடும், அது காணாமல் போயிடும். செல்ஃபி அப்படியே செட்டில் வச்சுக்கலாம். இது கூட.